கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்க எல்லாத்தையும் வாழ்த்துகிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன தெரியுமா? நீதிமான்களுக்கு நன்மை உண்டாகும். ஆமா, நீதிமான்களுக்கு நன்மை உண்டாகும். அதற்கு ஆதாரம் எடுத்த வசனம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஏசாயா மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம் வாசிக்கிறேன் கேளுங்க. உங்களுக்கு நன்மை உண்டாகும் என்று நீதிமான்களுக்கு சொல்லுங்கள், அவர்கள் தங்கள் கிரியைகளின் பலனை அனுபவிப்பார்கள். நீதிமான்களுக்கு என்ன உண்டாகுமா? நன்மை உண்டாகும்னு கர்த்தர் சொல்றாரு. அவங்க தங்களுடைய கிரியைகளின் பலனை அனுபவிப்பாங்களாம். இன்னைக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க எப்படி இருக்கீங்கன்ட்டு. இன்னைக்கு நம்ம தியானிக்க போறது நீதிமான குறிச்சுதான். முதல்ல நீதிமான் எப்படி இருப்பாங்கன்னு பார்க்கலாம், அவங்களுக்கு வர ஆசீர்வாதத்தை பார்க்கலாம். இதை பெற்றுக்கொள்ளணும்னா நம்ம என்ன செய்யணும்னு பார்க்கலாம். ஓகேவா? மூணு காரியம் பார்க்க போறோம். முதல்ல நீதிமான் எப்படிப்பட்டவங்கன்னு பார்க்கலாமா? நம்ம நீதிமொழிகள் பத்தாவது அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா மூணு காரியத்தை பார்க்கலாம். பதினோராவது வசனத்துல இருக்கு நீதிமானுடைய வாய் ஜீவ ஊற்றுன்ட்டு. அதே அதிகாரம் முப்பத்தோராவது வசனத்துல இருக்கு நீதிமானுடைய வாய் ஞானத்தை வெளிப்படுத்தும். அதே அதிகாரத்துல இருபதாவது வசனத்துக்கு நீதிமானுடைய நாவு சுத்த வெள்ளின்ட்டு. இன்னைக்கு உங்களுடைய நாவு எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. உங்க வாயினால மத்தவங்களை காயப்படுத்துவீங்களா, புறங்கூறுவீங்களா, இல்ல வீண் வார்த்தைகளை பேசுவீங்களான்ட்டு. நம்ம வாய் அப்படி இருக்கக்கூடாது. நம்ம நீதிமான்களா இருந்தோம்னா முதலாவது நம்ம வாய் ஜீவ ஊற்றா இருக்கணும். மற்றவங்களுக்கு ஆஸ்வாதமா இருக்கணும், மற்றவங்க வாழ்க்கையை கட்டுகிறதா இருக்கணும். ரெண்டாவது ஒரு காரியத்தை பார்க்கலாமா? நீதிமொழிகள் பன்னிரெண்டாவது அதிகாரம் அஞ்சாவது வசனத்துல இருக்கு, நீதிமான்களுடைய நினைவுகள் நியாயமானவைகளான். நீங்க என்ன யோசிச்சுட்டு இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. நீதிமான்களுடைய நினைவுகள் கூட நியாயமா தான் இருக்குமா? வீண் காரியங்களை யோசிக்க மாட்டாங்களா? மற்றவங்களுக்கு கெடுதியா யோசிக்க மாட்டாங்களா? இன்னைக்கு நம்ம கர்த்தருடைய பிள்ளைகளா நம்ம என்ன பண்ணணும்? நம்ம நினைவுகள் வந்து நியாயமானவைகளா இருக்கணும். எப்பவுமே பிறவங்களுக்கு நன்மை செய்யணும்னு தான் நினைக்கணுமே ஒழிய மற்றவங்களுக்கு தீங்கு செய்ய நினைக்க கூடாது. நீதிமான்களுக்கு அநேக காரியங்கள் இருக்கு. இன்னும் ஒரு காரியத்தை நம்ம பார்ப்போம். நீதிமொழிகள் இருபதாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை பாருங்க. நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களா இருப்பார்கள். நீதிமான் உத்தமத்துல நடக்கிறாங்களாம். இன்னைக்கு நம்ம எப்படி நடக்கிறோம்னு பாருங்க. நம்ம நீதிமான்களா இருந்தா நம்ம பிள்ளைங்களும் ஆசீர்வாதமா இருப்பாங்க. நம்ம வேதத்துல பார்க்கலாம், யோப குறிச்சு இருக்கு அவங்க நீதிமான்ட்டு, நோவாவை குறிச்சு இருக்கு அவங்க நீதிமான்ட்டு. இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, யோபு தான் இழந்து எல்லாத்தையும் திரும்ப பெற்றுக்கொண்டாங்க. நோவாவுடைய குடும்பம் அந்த ஜலப்பிரளயத்துல காக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கோம்னு யோசிச்சு பாருங்க. நம்ம உத்தமத்துல நடக்கிறோமா? நம்ம நினைவுகள் நியாயமானவைகளா இருக்கா? அதுக்கப்புறம் நம்ம வாய் பிறரை ஆற்றுதா, மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கான்னு பார்க்கணும் நம்ம பேசுற வார்த்தைகள். இப்படிப்பட்ட காரியங்கள் காணப்படும் போது நீதிமான்களுக்குரிய ஆசீர்வாதம் நம்ம வாழ்க்கையில நிறைவேறும். அதுல ஒரு மூணு காரியம் பார்ப்போமா?
நீதிமொழிகள் பத்தாவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல பாருங்க, நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும்னு இருக்கு. நம்ம நினைவுகள் நியாயமானவைகளா இருக்கும்போது நம்முடைய தலையின் மேல கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் தங்கும். ஏழாவது வசனம் பாருங்க, நீதிமானுடைய பேர் புகழ் பெற்று விளங்கும்னு இருக்கு. நீங்க புகழ்ச்சியும் கீர்த்தியுமா இந்த பூமியில வாழ்வீங்க. இன்னொரு காரியம் இருக்கு பார்த்தீங்கன்னா, நீதிமொழிகள் பன்னிரெண்டாவது அதிகாரம் இருபத்தோராவது வசனம் பாருங்க, நீதிமானுக்கு ஒரு கேடும் வராதுன்னு இருக்கு. நீங்க நீதிமானா இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஒரு கேடும் வராது. இன்னொரு வசனம் இருபத்தாறாவது வசனம் பார்த்தீங்கன்னா, அதே அதிகாரத்துல நீதிமான் தன் அயலானை பார்க்கிலும் மேன்மை உள்ளவன் இருக்க. நீங்க புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் சிறந்து விளங்குவீங்க. அதனால நம்ம நீதிமான்களா வாழ்வது ரொம்ப முக்கியம். அப்போ அதற்கு அடிப்படை என்ன தெரியுமா? நம்ம ஏசப்பா ரத்தத்தினால கழுவப்படணும். ரோமர் நாலு இருபத்தஞ்சுல பாருங்க, அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார். ஏசப்பா இன்னைக்கு உயிரோடு இருக்காங்க. நம்ம நீதிமான்களா இருக்கணும்ட்டு நம்ம என்ன பண்ணணும்? ஏசப்பா கிட்ட நம்ம பாவத்தை அறிக்கை செய்து அவருடைய ரத்தத்தினால கழுவப்படும் போது நம்ம நீதிமான்களா இருப்போம். நீதிமான்களுக்குரிய குணங்கள் நம்ம கிட்ட காணப்படும். நீதிமான்களின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். அதனால இன்னைக்கு நம்ம அர்ப்பணிக்க ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவின் இந்த அருமையான நாளுக்காக வேலைக்காய் நன்றி அப்பா. இந்த நாளில் நீர் எங்களோடு பேசின ஒவ்வொரு வார்த்தைகளுக்காய் நன்றி ஏசப்பா. நாங்கள் உங்களுடைய ரத்தனால் கழுவப்பட ஒப்பு கொடுக்குறோமையா. எங்க பாவங்களை மன்னிங்க. நாங்கள் நீதிமானா இந்த பூமியில உமக்கு சாட்சியம் வாழ கிருபை செய்யுங்கப்பா. நீதிமான்களுடைய குணாதிசயங்கள் நாங்கள் ஞானமாய் பேசணும். எங்கள் நினைவுகள் நியாயமா இருக்கணும். மற்றவங்களுக்கு நன்மை செய்யணும்ப்பா. அதே போல நீதிமான்களுடைய ஆசீர்வாதங்கள் எங்கள் ஒவ்வொரு சிரஸ் மேல் வந்து அமர உதவி செய்யுங்க. இதை அப்படி செய்து மகிமைப்பட பொறுக்காக நன்றி. பிதாகுமாரன் பிரசனம் கொடான் குடி செலுத்துமையா. பிதாவை சகல துதி கனமரியாதைக்கு செலுத்துங்க. தேவை மீட்பதும் ரஷ்மியா கிறிஸ்துவின் நீதியின் நாமத்தில் ஜெபம் தனிக்கிறேன் பிதாவே, ஆமென். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட நீதிமான்கள் நாம். நம்ம தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தருக்கு சித்தமான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.